Audio Jungle.
Ramadoss நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் எனவும் தந்தையர் தினத்தில் ராமதாசுக்கு வாழ்த்துகள் எனவும் தம்மீது கோபம் இருந்தால் மன்னித்து விடுங்கள் எனவும் திருவள்ளூரில் நடைபெற்ற பாமக பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாஸ் பகிரங்க மன்னிப்பு கேட்டதால் பாமகவினர் மகிழ்ச்சி அடைந்தனர். பாமகவில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் போக்கு தொடர்ந்துள்ள நிலையில் தைலாபுரத்தில் ராமதாசும் திருவள்ளூரில் அன்புமணி ராமதாசும் தனித்தனியாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினர். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த பாமக சார்பில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில இளைஞர் சங்க செயலாளர் பாலா என்கின்ற பாலயோகி தலைமை தாங்கினார். மேற்கு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் மாநில துணைத் தலைவர் கே என் சேகர் மாவட்ட முன்னிலை வகித்தார். பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமது தந்தையான ராமதாசுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து தந்தைகளுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். என் மீது கோபம் இருந்தால் தந்தையான ராமதாஸ் தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது பெரிதல்ல என்றார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பைபாஸ் அறுவை சிகிச்சை நடந்திருப்பதால் உங்களுக்கு சுகர், பிபி இருப்பதால் அதிகமாக டென்ஷன் ஆகாமல் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நீங்கள் சொல்வதை மகனாக கட்சியின் தலைவனாக செய்து காட்டுகிறேன் என தெரிவித்தார். தன் மீது வருத்தப்படவோ கவலைப்பட கோபப்படவோ வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நீங்கள் வளர்த்த கட்சியை உங்கள் கனவுகளை நினைவாக்குவேன் என்றார். தேசிய தலைவரான நீங்கள் இந்தியாவிலேயே மூத்த அரசியல் தலைவர் ராமதாஸ் என பிரதமர் மோடியே சொல்லியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பாமகவில் தந்தைக்கும் மகனுக்கும் நடைபெற்று வரும் மோதல் நீண்ட நாட்களாக நீடித்து வரும் நிலையில் அன்புமணி தனது தந்தையிடம் மாவட்ட பொதுக்குழு மேடையில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருப்பது பாமக கட்சி தொண்டர்களை மகிழ்ச்சியடைய செய்துள்ளது. மேலும் பேசிய அவர், பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறது திமுக அரசு எனவும், திமுக ஆட்சியின் கவுண்டவுன் இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது எனவும், சமூக நீதி என்றால் என்னவென்று ஸ்டாலினுக்கு தெரியவில்லை எனவும், தமிழகத்தை ஆள தகுதியான ஒரே கட்சி பாமக எனவும், ஜூலை இருபத்தி ஐந்தில் தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் நூறு நாட்கள் தொடங்கப்பட உள்ளது எனவும், பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமதாஸ் பிறந்த நாளான ஜூலை இருபத்தி ஐந்தில் நடைப்பயணம் தொடங்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
நல்ல உடல்நலத்துடன் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனாக என்னுடைய கடமையும் கூட. ஆக இந்த தந்தையர் தினத்தில் அன்று உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும், நான் வந்து தினேஷ் பேர் மட்டும் சொன்னா மறந்து போயிடுவாங்க எல்லாரும் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.